நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
ஊழல் நடவடிக்கைகளை புகார் அளிக்க தவறும் துறை தலைவர்கள் மீது எம்ஏசிசி நடவடிக்கை எடுக்கும் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி. பருவநிலை மாற்றத்திற்கான சட்டத்திருத்த மசோதா அடுத்த ஆண்டு தாக்கல் செய்யப்படும் நிக் நஸ்மி. கூட்டமைப்பு இல்லை என்றால் ஜொகூர் மாநிலம் ஆங்கிலேய காலனித்துவ ஆட்சி மாநிலமாக இருந்திருக்கும் துன் மகாதீர். முன்பு கண்டதையும் பேசிய நீங்கள் இப்போது விமர்சனங்களை எதிர்கொள்ளுங்கள், அரசுக்கு கைரி வலியுறுத்து. I S அமைப்பிற்கு ஆதரவு, தோட்ட தொழிலாளிக்கு எதிராக நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட்டது.
துறை தலைவர்கள் தங்களின் அலுவலகங்களில் நிகழும் ஊழல் நடவடிக்கைகள் குறித்து மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் புகார் அளிக்க தவறினால் கடுமையான நடவடிக்கையை எதிர்கொள்வார்கள் என்று எம்ஏசிசியின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பிரிவுகளில் நிகழும் ஊழல் நடவடிக்கைகளை துறை தலைவர்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று தான்ஸ்ரீ அசாம்பாக்கி கேட்டுக்கொண்டார். மூத்த அதிகாரிகள் துறை தலைவர்களின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக புகாரளிக்க எம்ஏசிசிக்கு முன்வர வேண்டும் என்று அவர் கூறினார். இந்த விவகாரங்களை எளிதாக எடுத்துக்கொண்டோமானால் நிர்வாக சீர்குலைவு பெருமளவில் ஏற்படும் சாத்தியம் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஊழல் புகார்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் தெரிவிக்க உயரிய தலைவர்கள் தயங்கினால் அவர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கைகள் பாயும் என்றார் அவர்.
பருவநிலை மாற்றத்திற்கான சட்ட திருத்த மசோதா அடுத்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்று இயற்கை வள சுற்றுச்சூழல் அமைச்சர் நிக் நஸ்மி நிக் ஹமாத் கூறினார்.
ஈராயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கான பாரிஸ் உடன்படிக்கையை தொடர்ந்து பெரு நிறுவனங்களின் வாயிலாக ஏற்படும் இயற்கை மாசு தொடர்பான இந்த சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படவிருப்பதாக அவர் தெரிவித்தார். தற்போது கொள்கையளவில் இதன் சாரங்கள் அமைய பெற்றுள்ளது. அதையே ஒரு சட்டமாக உருவாக்கினால் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தங்கள் தரப்பால் மேற்கொள்ள முடியும் என்று அமைச்சர் விவரித்தார். இந்த சட்ட திருத்தம் தொடர்பான விவாதங்கள் முதலில் தொடங்கப்பட்டு பிறகு பல்வேறு கட்டங்களுக்கு பிறகு அமைச்சரவையின் பார்வைக்கு கொண்டு செல்லப்படும் என்று நிக் நஸ்மி குறிப்பிட்டார்.
கூட்டமைப்பு இல்லை என்றால் ஜொகூர் மாநிலம் ஆங்கிலேய காலனித்துவ ஆட்சி மாநிலமாக இருந்திருக்கும் என்று முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது கூறினார்.
அரசை ஆங்கிலேயர்களிடம் ஒப்படைத்து மெக் மைக்கேல் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட முதல் மாநிலம் ஜொகூர். இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இஸ்லாம் மலாய் பழக்க வழக்கங்களின் நிர்வாகம் பற்றிய பிரச்சினை மட்டுமே ஆட்சியாளர்களால் கட்டுப்படுத்த முடியும். இந்த ஒப்பந்தத்திற்கு தீபகற்ப Malaysia முழுவதிலும் உள்ள மலாய்க்காரர்கள் தேசிய அம்னோ பெர்சத்து என்ற கூட்டமைப்பில் இணைந்து மெக் மைக்கேல் ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டது. அனைத்து மாநிலங்களிலிருந்தும் அனைத்து மலாய்க்காரர்களும் ஆங்கிலேயர்களுடன் இணைந்த போது தங்கள் கோரிக்கைகளுக்கு அடிபணிய வேண்டியிருந்தது. ஆனால் மலேயன் யூனியனுக்கு பதிலாக மலாயா கூட்டமைப்பு அமைய வேண்டும் என்பதே மலாய்க்காரர்களின் கோரிக்கை. இதன் அடிப்படையில் தான் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் கீழ் ஆட்சியாளர்களும் அரசியலமைப்பு திரும்பினார்கள். இதுதான் வரலாறு என்று துன் மகாதீர் கூறினார்.
முன்பு சுய விருப்பத்திற்கேற்ற பேசிய அரசு தற்போது அதற்கான விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று மத்திய அரசுக்கு முன்னாள் அமைச்சர் கைரி ஜமாலுதீன் வலியுறுத்தியுள்ளார்.
டீசலுக்கான உதவித்தொகையை அரசாங்கம் அகற்றியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் நம்பிக்கை கூட்டணி குறை கூறுவதற்கு பதிலாக அதன் மீதான விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக விமர்சனங்களை சமாளிக்க வேண்டும் என்று கெலுவார் ஸ்கெஜாப் நிகழ்ச்சியில் பேசிய கைரி கூறினார். நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது எல்லா விதமான விஷயங்களையும் பேசிக் கொண்டிருந்தீர்கள். குறிப்பாக இன்று வெற்றி பெற்றால் நாளைக்கு எல்லாமே இலவசமாகிவிடும் என்று சொன்னீர்கள். இப்போது நீங்கள் அரசாங்கமாக மாறும்போது உங்களுக்கு தெரியும், உங்கள் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பொறுப்பான மனிதராக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அதை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உள்ளது என்று அவர் கூறினார்.
I S பயங்கரவாத அமைப்பிற்கு ஆதரவு அளித்த தோட்ட தொழிலாளிக்கு எதிராக மூவார் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் மூன்று குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன.
I S அமைப்பிற்கு ஆதரவு அளித்தது, பயங்கரவாத ஆயுதங்களை வைத்திருந்தது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தோட்ட தொழிலாளிக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் கொண்டு வரப்பட்டது. இம்மூன்று குற்றச்சாட்டுகளும் நீதிபதி இர்வான் முன்னிலையில் வாசிக்கப்பட்ட போது அந்த தோட்ட தொழிலாளி வெறும் அமைதியாக இருந்தார் என்றும் எந்தவொரு விளக்கமும் அவர் அளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. குற்றவியல் சட்டம் செக்ஷன் நூற்று முப்பது மற்றும் செக்ஷன் நூற்று முப்பது ஜே ஆகிய பிரிவுகளின்படி குற்றஞ்சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்க வழிவகை செய்யப்படும். இந்நிலையில் ஜூலை முப்பதாம் தேதிக்கு இந்த வழக்கு கோலாலம்பூர் உயர்நீதிமன்றத்தில் செவிமடுக்கப்படும். இந்த I S அமைப்பிற்கு தொடர்புடைய விவகாரத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் ஏற்கனவே ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்திருந்தார்.
இதனுடன் நம்பிக்கை செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்பிக்கை ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.